Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போது எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, டைலரிங் வேலை தெரிஞ்சிருந்தால் நம்ம எப்படி கை நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தான் அந்த டாபிக் வந்து நம்ம பேச போகிறோம். உங்களுக்கு பேசிக்காக வந்து டைலரிங் தொழில் தெரிஞ்சாலே போதும். அதுலேருந்து நம்ம எப்படி வந்து ஒரு நாளைக்கு 500லேருந்து 1000 வரைக்கும் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம வந்து கை நிறைய சம்பாதிக்கிறதுக்கு என்னென்னலாம் நம்ம வந்து ட்ரிக் யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் நான் பார்க்க போகிறோம். இப்போ என்னென்னா, நான் வந்து என்னென்ன ட்ரிக்லாம் வந்து யூஸ் பண்ணி நான் வந்து இந்த டைலரிங் ஃபீல்டில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கிறேனோ அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டாலே போதும். நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு அதுலேருந்து ஒரு சின்ன ஐடியாலாம் வரும். அதுலேருந்து நீங்கள் என்ன எடுத்துக்கணும் அப்படின்றதுமே உங்களுக்கு புரியும் இல்லையா? ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு வெற்றி பெற்றவங்க சொன்னாங்க, ஒரு ஒரு லைஃப்பில் வந்து சாதித்தவங்க சொன்னாங்க அப்படின்னாக்கா அதுக்கு வந்து வேல்யூவேஷன் இருக்குது. சும்மா பேருக்குனா வந்து யாராச்சும் ஒரு ஐடியா கேட்குறாங்கன்னும் போது அந்த ஐடியாவுக்கு யாரோ ஒருத்தவங்க ஒரு பதில் சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கு வந்து வேல்யூவேஷனே கிடையாது. அனுபவித்தவங்க, அடிப்பட்டவங்க, அதில் வந்து மீண்டு எந்திரிச்சு வந்தவங்க சொன்னால் மட்டும்தான் அதுக்கு அவங்க அனுபவபூர்வமாக வந்து அதை அனுபவிச்சிருக்காங்க, அதை ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னும்போது அதனுடைய பேச்சுக்கு வந்து வேல்யூவேஷன் எங்கேயுமே உண்டு. அதனால தான் சொல்கிறேன், நான் வந்து என்னுடைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தில் வந்து எவ்வளோ தூரம் வந்து ஸ்ட்ரகிளை வந்து தாண்டியிருக்கேன். அப்போலாம் வந்து இந்த டைலரிங் தொழிலை வந்து நான் வந்து நினச்சி கூட பார்த்தது கிடையாது. இருக்குது, நான் வந்து தைப்பேன், எல்லாமே இருக்குது. கஸ்டமர் வந்து அந்தளவுக்கு இருந்தது கிடையாது. ஒரு நாளைக்கு நான் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதே பெரிய விஷயமா இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் அப்படி இருக்கும்போது எனக்கு டைலரிங் தொழில் வந்து எனக்கு பக்கபலமாக இருந்ததான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நம்மளுக்கு தொழில் கையில் இருக்குது, நம்மளால் வந்து அதுலேருந்து மணி ஏர்ன் பண்ண முடியுன்றது தெரியாமல் கார்மெண்ட்ஸுக்கு வேலைக்கு போனேன், அப்புறம் கம்பெனிங்களுக்கு வேலைக்கு போனேன். இது மாதிரி போய்ட்ருக்கும்போது அது வந்து நமக்கு டைமிங் சரியில்லாமல் இருக்கும், லீவு போட்டால் திட்டுவாங்க, அதெல்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை நிறுத்திட்டு வீட்டில் இருந்தோம். அதுக்கப்புறமே வந்து நமக்கு தெரிஞ்சது டைலரிங் தொழில் தான். அப்போ அந்த டைலரிங் தொழிலில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது தான், சரி நம்ம பீஸ் ரேட்டுக்கு ஜாக்கெட் தைப்போம், நமக்கு நல்லா தைக்க தெரியும், நம்ம பீஸ் ரேட்டுக்கு போய் ஜாக்கெட் தைக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அந்த காலகட்டத்தில் நான் அப்படி போகும்போது தான் எனக்குமே வந்து அடுத்த கட்டத்துக்கு நான் என்ன பண்ணணுன்றதுமே அந்த இடத்துல தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் அது வரைக்குமே எனக்கு வந்து இந்த டைலரிங் தொழிலில் இதையும் நான் செய்ய முடியும் அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. தைக்க தெரியும், ஆனால் நமக்கு கஸ்டமர் இல்லை, என்ன பண்ணுறதுன்னும் தெரியல. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் நான் வந்து பீஸ் ரேட்டுக்கு ஜாக்கெட் தைக்க போயிருந்தேன். அப்போது நான் போன இடத்துல அவங்களுக்கு கட்டிங்கே ப்ராப்பராக பண்ண தெரியல. கட்டிங்கே பண்ண தெரியாதவங்க ஒரு கடையை ஓப்பன் பண்ணி அவங்க இவ்வளோ கஸ்டமரை ஏர்ன் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட வந்து அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போனவங்க நிறைய ப்ராப்ளம்ஸ் சொல்லி சொல்லி திரும்ப திரும்ப அந்த ப்ளவுஸ் வருது. ஸ்டிச் பண்ணுறவங்க ஓரளவுக்கு கரெக்டாக தான் ஸ்டிச் பண்ணுறாங்க. கட்டிங் சரியாக இருந்தால் தானே ஸ்டிச்சிங் வந்து சரியாக வரும். கட்டிங் என்ன போட்டிருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணி அவங்க ஸ்டிச்சிங் பண்ணிடுவாங்க. அப்போது கட்டிங் வந்து நான் பார்க்குறேன், ரொம்ப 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 ஒஸ்ட்டான கட்டிங். அப்போது யோசித்தேன், இவங்களே நம்பி ஒரு கடையை வைக்கும்போது நம்ம நல்லா ப்ராப்பராக நல்லாவே ஸ்டிச் பண்ணுறோம், நம்ம ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் வந்து அந்த கடையை வந்து வச்சேன். அப்போ தான் வந்து எனக்கு கஸ்டமர் வந்து பிக்கப் ஆனாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த டைலரிங் தொழிலையும் நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்னு என் மனசுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்தது. அப்போது தான் நம்ம வந்து இதிலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய தொழிலேருந்து சம்பாதிக்கிற பணத்தை நம்ம வீட்டுக்குன்னு என்ன எது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணணும், நம்மளுடைய வருமானம் எது எதுக்கெலாம் யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி, ஒருத்தர் வந்து வீட்டை பார்த்துக்கணும், இன்னொருத்தவங்க வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தை பார்த்துக்கணும். அப்போது நிறையா நல்லா தெரியும், மேக்ஸிமம் வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்க தான் செய்யும். அப்போது ஒருத்தர் வருமானம் வந்து கண்டிப்பாக வந்து குடும்பத்துக்கு பத்துமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அப்போ ரெண்டு பேர் வருமானம் தேவை. அப்படி இருக்கும்போது ஆள் ஆளுக்கு வந்து பிரிச்சுக்கிட்டு, நீ இங்கே இதை பார்த்துக்கணும், நான் அதை பார்த்துக்கணுன்ற மாதிரி வருமானத்தை மட்டும் பிரிச்சுக்கிட்டேன், குடும்பத்தை மட்டும் நான் தான் பார்த்துக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது தான் வந்து என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் டைம் கூட வீணாக்கக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம குடும்பத்துக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நைட்டும் பகலுமாக கண் முழிச்சு நான் கஸ்டமரை வந்து ரொம்ப தக்க வச்சுக்கிட்டேன். அதாவது நான் என்ன பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னாக்கா, எல்லா டைலர் கடையிலையும் பிரச்சனை, ஒரே பிரச்சனை வந்து கஸ்டமருக்கு மத்தியில் சொல்கிற வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை, என்ன வார்த்தை அப்படின்னாக்கா, அவங்க சீக்கிரம் கொடுக்க மாட்றாங்க, அதனால தான் நான் டைலரை மாற்றினேன் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். அதை தான் நான் ஃபஸ்ட்டு என்னுடைய பாலிசியாக வச்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னாக்கா, கஸ்டமர்கிட்ட நான் வந்து உங்களுக்கு என்றைக்கு வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பித்தேன். என்ன நான் வந்து இன்றைக்கி தான் தருவேன்னு நான் சொல்லலை, கஸ்டமர்கிட்ட உங்களுக்கு என்றைக்கு வேணும்னு கேட்க ஆரம்பித்தேன். அப்போ அவங்க வந்து சொல்லுவாங்க, எனக்கு இன்றைக்கி கொடுத்தா கூட ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி அன்றைக்கே முடித்து அந்த கேட்ட டைமுக்கு முன்னாடியே ஃபோன் அடித்து சொல்லிவிடுவேன். இது மாதிரி பண்ணும்போது நிறைய கஸ்டமருக்குமே வந்து ரொம்பவுமே வந்து பிடிச்சிடுச்சு, நம்ம கேட்ட நேரத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. அவங்களுடைய நினச்சதையும் நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம். நமக்குமே வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் நிறைய இருக்கும். குடும்பம் பண்ணுறவங்களுக்கு, குடும்ப தலைவியாக இருக்கிறவங்களுக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் நமக்குமே இருக்கும். அதை தச்சு கொடுத்தா நமக்குமே வந்து கையில் காசு கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும், நமக்குமே வந்து அது நமக்கு வேல்யூவேஷன் இருக்குது அப்படின்போது அதை நம்ம செய்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண அது நமக்கு ஃபாஸ்ட் வர ஆரம்பிச்சிடும். அப்போ இன்னும் வந்து அரை மணி நேரம் ஆகும். அப்போ அரை மணி நேரத்துலேருந்து இன்னும் ஃபாஸ்ட்டு வர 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 20 நிமிஷம். இப்போதைக்கு என்னுடைய டார்கெட் வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு 20 நிமிஷத்தில் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேன். அப்போது நமக்கு இன்னும் ஃபாஸ்ட்டு ஏற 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 நமக்கு வந்து வர செய்யும். இதுவே வந்து நான் டைமிங் பார்த்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு இப்போ தான் பழகிக்கிட்டேன். அதுபோல் நீங்களுமே வந்து யோசித்து டைமிங்கை பார்த்து ஒரு நாளைக்கு உங்களால் எத்தனை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண முடியுது அப்படின்னு பாருங்கள், பிளான் பண்ணுங்கள், என்னென்ன பண்ணணுன்றதை யோசிங்க. கண்டிப்பாக உங்களாலையுமே வந்து எல்லோரும் மாரியும் வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாலும் கை நிறைய எப்படி சம்பாதிக்க முடியுன்றது உங்களுக்குமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதிலேருந்தே உங்களுக்கு கிளியராக வந்து புரிய ஆரம்பிக்கும். எதுவுமே வந்து உங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே நினைக்காதீங்க. நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு வேலையும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே போல் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து இந்த 3 மாதத்துக்குள்ளார இந்த டார்கெட்டை நான் வந்து ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வாங்க. கண்டிப்பாக வந்து அது வந்து உங்களை நகர்த்திக்கிட்டு போகும். அதில் வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும். அதிலேருந்து நீங்கள் ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸாக ஸ்டிச் பண்ண முடியுதுன்னா இன்னும் 2 ப்ளவுஸ் எக்ஸ்ட்ரா ஸ்டிச் பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கே வந்து ஒரு தன்னம்பிக்கை வரும். நான் சொன்னது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்ட யாருன்னா தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வந்து இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு இன்னொரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணினா அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதை நான் என்ன இருந்துச்சுன்னு அப்படின்னாக்கா லேஸில் வந்து ஸ்டிச் பண்ணதை அதை வந்து நம்ம ப்ளவுஸோடைய பார்டரை வச்சு நம்ம அந்த டிசைன் வந்து கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டியாக கொஞ்சம் நான் பண்ணியிருந்தேன். இதுதான் வந்து லேஸ்லேயே வந்து இந்த நெக் பேட்டர்னு. இதிலேருந்து நம்ம வந்து டிசைன் கொஞ்சம் மாற்றி நான் பண்ணியிருந்தேன். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். கண்டினியூஸாக உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் வரும். Bye friends.